எந்த கொம்பனாலேயும் எங்கள் ஆட்சியை குறை சொல்ல முடியாது அப்படின்னு அடிக்கடி நம்ம தமிழக முதல்வர் வந்து சொல்லுவார்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
அது என்னடா சொன்னான் அவன்?
ஆனால் இந்த வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம்
இந்த வீடியோல நடு ரோட்ல காரை பிளாக் பண்ணிட்டு பின்னாடி வந்த கார்ல பொண்ணுங்க கிட்ட பிரச்சனை பண்ணிருக்காங்க. இதனால அந்த பொண்ணுங்க ரொம்ப பயந்துருக்காங்க. கரெக்டா ரெண்டு வாரம் முன்னாடி நம்ம தமிழ்நாடு சிஎம் அசம்பிளில இனிமே தமிழ்நாட்டுல இருக்க பொண்ணுங்க மேல யாரா கை வச்சாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஜாஸ்தின்னு சொல்ற மாதிரி பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த பில்லுல பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணி டிஸ்டர்ப் பண்றவங்களுக்கு அஞ்சு வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. சிஎம் சொல்லியும் ரெண்டு வாரம் கழிச்சு எவ்வளவு தைரியம் தான் ரோட மறிச்சு இந்த விஷயத்த பண்ணிருப்பாங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இது நல்லா இருக்கு.
கொஞ்சமாவது இவங்களை மதிச்சாங்களா? உங்களை மயிரா கூட மதிக்கலன்னு அர்த்தம்.
பெண்களுக்கு இந்த மாதிரி அடுக்கடுக்கான நிறைய விஷயங்கள் திமுக கட்சிக்காரங்கனால தான் ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளியா தெரியுது இந்த வீடியோவை பார்க்கும்போது.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க. Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ரெண்டு காரு உள்ளுக்குள்ள பல சாரு, திமுக கொடி கொண்ட காரு, உள்ள இருப்பது திமுக அனுதாபி பாரு.
Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
காரை துரத்திக்கிட்டே வந்து சேஸ் பண்ணி வந்து அந்த காரை வந்து எப்படி நிப்பாட்டுறான் பார்த்தீங்களா?
ஏன்டா ஏய் ஓடி வராங்கடா டேய். No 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 no. Go back, go back.
Road இப்படி பிளாக் பண்ணி காரை குறுக்கு போட்டு அவங்க அப்பா விட்டு அவங்க அப்பா வீட்டு ரோடு மாதிரி காரை வந்து இப்படி போட்டு
கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுகிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ தமிழ்நாட்டில் எந்த அளவு எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் உதாரணம் புதுசு புதுசாக வருது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகிக் கொண்டிருக்கிறது.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கு.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன், நான் சர்வாதிகாரியா மாறிடுவேன் நான் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த இரும்பு கரம் துருப்பிடிச்சு போச்சா? இப்போதும் அதே டயலாக் அந்த எழுதி கொடுத்தவன் தான் திருப்பி இப்போ எழுதி கொடுத்துருப்பான் போல இருக்கு. இப்போது நேற்றும் அறிக்கை அதே இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், நான் பேரதிர்ச்சி ஆயிட்டேன், நான் வேதனைக்கு உள்ளாயிட்டேன், நான் ஃப்ரீஸ் ஆயிட்டேன், என் தூக்கம் போயிருச்சு, தூக்கம் மாத்திரை போட்டு தூங்க வேண்டியதான், தூக்கம் போயிருச்சுன்னா.
வேதனைக்குள்ளாயிருக்கேன்,
இந்த கையால் ஆகாத திராவிட மாடல் என்று சொல்லி தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணியை கூட திரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறாங்க.
First கேள்வி, போலீஸ் இந்த நேரத்தில் நீ ஏம்மா வெளில போறீங்க? இந்த விஷயத்தில் காவல்துறை சமாதானப்படுத்த முயற்சி செய்ததற்கு ஒரே காரணம் அந்த கார்ல இருந்து திமுக கொடி தான்.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
ஈசிஆரில் நடந்தது என்ன என்பது தொடர்பாக காவல்துறை விளக்கம் கொடுத்துள்ளது.
கார் இடிச்சதுனாலதான் இந்த ப்ராப்ளம், அதே போல நீங்க குடிபோதையில இடிச்சிட்டீங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க.
இத்தனைக்கும் அந்த பொறுக்கிகள் பிடிபடவில்லை. இது வரைக்கும் பிடிபடாத பொழுது காவல்துறை எப்படி அந்த முடிவுக்கு வந்தது? கார் இடித்தது, உரசியது, இந்த தகவல்லாம் எங்கிருந்து காவல்துறைக்கு வந்தது? பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து யாரோ தொடர்பு கொள்கிறாங்க, அந்த ஆடியோவும் வெளியில் வந்திருக்கு. அந்த ஆடியோவில் மிக தெளிவாக சொல்கிறாங்க.
அப்படி ஏதாவது நாங்கள் இடிச்ச மாதிரி இருந்ததுன்னா அது சிசிடிவியில் அங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நடக்கல.
கார் உரசியதாகவோ மோதியதாகவோ அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கலைன்னு அவங்க திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. அப்போது எப்படி காவல்துறைக்கு இந்த கார் இடித்தது, உரசியது என்ற தகவல்லாம் வந்தது?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிடிபடவில்லை, பாதிக்கப்பட்டவர் இப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சொல்கிறாங்க. அப்போது பாதிக்கப்பட்டவர் சம்பவம் அந்த மாதிரி காரை இடிக்கலைன்னு சொல்கிறாங்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிடிபடவில்லை என்றால் காவல்துறைக்கு இந்த தகவல் எங்கிருந்து வந்தது?
மேல எல்லா விஷயமும் நாங்க போலீஸ் கிட்ட சொல்லிட்டோம். போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க மத்த இதெல்லாத்தையும்
இல்ல மேடம், போலீஸ் தரப்பு தான் நீங்க கார் இடிச்சதுனாலதான் இந்த பிரச்சனையே வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதனால தான் உங்ககிட்ட கேக்குறோம் நாங்க.
போலீஸ் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லையே.
ஆமா மேடம், காவல்துறை விளக்கம் தான் சொல்றோம் நாங்க.
இந்த விளக்கத்தை யார்கிட்ட கேட்டீங்க? மீடியா போன் பண்ணி யார்கிட்ட விளக்கம் கேட்கறாங்க? அந்த பெண்கள்கிட்ட. அதாவது புகார் கொடுத்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஃபோன் பண்றீங்க. செஞ்சவனுக்கு யாருமே ஃபோன் பண்ண மாட்டேற. செஞ்சவன் குரலைக்கடா வேக வேகமா ஒரு கதையை கட்டி விடுறீங்களே. நாலு நாள் உட்காந்து வேக வேகமா என்ன கதையை விட்டுறாங்கன்னா இடிச்சுட்டாங்க, இடிச்சதுனாலதான் அந்த பசங்க விரட்டி இருக்கானுங்க. எவ்வளவு அழகா ஒரு கதையை ஒன்று கட்டி விடுற.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
அந்த கார் யாரோடதா?
ஆமா, யார் அந்த கார்?
யார் அந்த கார்? ஏன் அது வெளியே வரவே இல்லை? இதனால வேற ஒருத்தவங்க ஃபுல்லா வெளியே வந்துருக்குமா இல்லையா? இன்னாரோட மகன் இந்த நேரத்துல இங்க இந்த பண்ணிக்கிட்டு இருந்தா இவன் தான் மிரட்டினா எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஏன் காவல்துறை இன்ன வரைக்கும் அவங்களை கைது பண்ண முடியல? அவங்க தரப்புக்கான விளக்கம் வெளியே வரவே இல்லை.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான். எது? மனிதாபிமானம் தான் மாப்பிள. அப்படியா?
புதிய சார்கள் இருந்தார்கள். யார் அந்த சார்கள் என்றால் திமுக கொடி பொருத்திய காரில் உட்காந்து கெத்தாக உட்காந்துருந்தாங்க. யார்? எல்லாம் நம்ம கழக உடன்பிறப்புகள். அவர்களை உறுப்பினர்கள் என்று சொல்லலாமா, அனுதாபி என்று சொல்லலாமா?
நக்கல்யா அவனுக்கு.
ஏன்னா அவர்கள் உறுப்பினர் கிடையாது, அவர்கள் அனுதாபி. அதாவது மனைவி கிடையாது, துணைவி அப்படின்னு சொல்கிற மாதிரி உறுப்பினர் கிடையாது, அவர்கள் அனுதாபிகள்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
Stalin is more dangerous than கருணாநிதின்ட்டு எப்படின்னா,
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா Stalin is more dangerous than Karunanidhi என்பதுதான்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு.
அன்னைக்காவது கருணாநிதிக்கு பிறந்தது இல்லை அதுக்கு அதுங்களுக்கு பிறந்தது அப்படின்னு அதுங்களுக்கு பிரச்சனைனா தான் போய் நின்னாங்க. இன்னைக்கு திமுக கொடி வைத்த காரை வைத்திருந்தாலே எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறது.
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
முக்கியமாக அந்த பெண் வெளியே இருக்கக்கூடிய வீடியோ இருக்கு இல்லையா, அது இவ்வளவு தெளிவா தெரியுது அவங்க துரத்தி வந்து அடிக்கிறது எல்லாமே. அந்த பெண் அதோட ஒரு ஆடியோல தெளிவா சொல்றாங்க, நாங்க எந்த இடத்துல தப்பு செய்யவே இல்லை, அவங்க கார்ல உரசவே இல்லை, நாங்க அப்படி காவல்துறை சொல்லவே இல்லை. அப்படி காவல்துறை சொல்லாத ஒரு செய்தியை காவல்துறை எப்படி ஒரு கதை கட்டி விட முடியும்? அந்த பெண் நினைச்சிருக்காங்க காவல்துறை நம்பி இருக்காங்க. காவல்துறையை திமுக ஆட்சியில நம்புனீங்கன்னா அதை விட ஒரு பெரிய ஜோக் எதுவுமே கிடையாது.
அப்போ இந்த ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? உங்களுக்கு பணம் வந்தால் போதும், திரும்பி பார்த்தா மழை காணாம போய் போயிடும், இந்த பக்கம் பார்த்தா மண்ணு காணாமல் போயிடும், அதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆளே காணாம போயிடும், லாரி ஏற்றி கொள்ளுவானுங்க.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
கண்டிப்பா தமிழ்நாடு போலீஸ் இவங்க மேலாம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணும். இன்கேஸ் ஆக்ஷன் எடுக்கலன்னா நம்ம தமிழ்நாட்டுல பொண்ணுங்களோட சேஃப்டி வந்து பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிரும். இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு கமெண்ட்ஸ் சொல்லிருங்க. Better citizen better nation.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா போடா.